ஹாய்.
ஹாய்.
திடீர்னு எங்க அப்பா இந்த ஏற்பாடெல்லாம் பண்ணிட்டாரா? எனக்கு கையும் ஓடல காலும் ஓடல.
என்னது உங்க அப்பா அனுப்புனாரா? ரொம்ப வித்தியாசமா இருக்கே.
நாங்க ஒரு டைப்பான ஃபேமிலிங்க. பிடிச்சிருக்கா?
பிடிச்சிருக்கு பிடிச்சிருக்கு.
எஸ், பிடிச்சிருக்கா. Yes yes.
இத பாருங்க, எனக்கு இந்த வளகுல கொலகுலலாம் பேச பிடிக்காது. எதா இருந்தாலும் பெட் ஒண்ணு தலைகாணி ரெண்டுன்னு பேசி முடிச்சிருங்க.
எல்லாரும் வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டு தானே சொல்லுவாங்க, நீங்க என்ன வெட்டு ஒண்ணு தலகாணி ரெண்டுன்னு சொல்றீங்க?
நாங்க அப்படிதாங்க பேசுவோம்.
சரிங்க, நான் ஸ்ட்ரைட்டா மேட்ருக்கு வந்துடுறேன்.
நானும் அதுக்கு தாங்க வெயிட் பண்றேன்.
எங்க அப்பாவையும் சேர்த்து கவனிச்சுப்பீங்களா?
வயசானவர் தானே, எக்ஸ்ட்ரா ரெண்டாயிரம் ரூபாய் கொடுங்க, அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன்.
இந்த பாருங்க, நான் எங்க அப்பனை அடிப்பேன் உதைப்பேன், ஆனா இந்த விஷயத்துல மட்டும் விட்டு கொடுக்கவே மாட்டேன். ரெண்டாயிரம் எல்லாம் மூவாயிரம் ரூபாய் கொடுக்குறேன், நல்லா திருப்தியா கவனிச்சுக்கணும்.
உங்க அப்பாவை நீங்க அனுப்பி பாருங்க, என் சர்வீஸ் எப்படி இருந்ததுன்னு அவரே சொல்லுவாரு.
என்ன அமுச்சிட்டு சர்வீஸ பத்தி கேட்டு பாருங்கன்றா.
ஐயோ போலீஸ், ரெட்டி ரோஸ் ஓடுகிறி போலீஸ்.
என்னாச்சு? என்னண்ணா இங்க
சிட்டியிலேயே நம்பர் ஒன் பிராத்தல் குரூப், அவங்கள புடிக்கிறதுக்கு தான் நாங்க வந்திருக்கோம். ஆமா, நீங்க இங்க என்ன செஞ்சிட்டு இருக்கீங்க?
நாங்க நாங்க இங்க பொண்ணு பாக்குற மாதிரி வந்து அந்த குரூப்ப புடிக்கலான்னு ஒரு ஐடியா பண்ணி நடிச்சுக்கிட்டு இருந்தேன்.
சரி, புடிச்சிட்டீங்களா?
அந்த குரூப்ப புடிக்க முடியல, ஆனா அந்த ஏஜென்ட புடிச்சாச்சு.
எங்க அவன்?
இதோ இவன் தான். கூட்டு போங்க, கூட்டு போய் தலையை கட்டி தொங்க விடுங்க. குடும்பத்துக்கு விலை கேத்த ஒரு காமாட்சி வேலை கேட்டா இப்படி தீ பந்தத்தை கட்டி வச்சு என் வாழ்க்கைய கொளுத்த பாத்தேடா. அவனை கூட்டு போய் உள்ள போடுங்க, நானே வந்து லாடம் கட்டுறேன். போடா உள்ள.